Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடலாம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத் தாரும் தெய்வமே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத் தாரும் தெய்வமே. நீரே என் தேவன், உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே. மேக ஸ்தம்பமே, அக்னி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே, உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கிறேன் ஐயா. வறண்ட நிலம் தவிப்பது போல் என் ஆத்மா உமக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஏங்கி தவிக்குதையா, ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா. எனது ஏக்கமே, எனது பிரியமே, எனது பாசமே, எனது ஆசையே, உமது அன்பை அதிகாலையில் காணச் செய்யும் கருணை நேசரே, உம்மையே நம்பியுள்ளேன். நீர் விரும்பும் உம் நல்ல பாதைகளை தினம்தோறும் காட்ட வேண்டும் திவ்யநாதரே, தினம்தோறும் காட்ட வேண்டும் திவ்யநாதரே. அன்பின் சிகரமே, ஆருயிரே, அணைக்கும் தெய்வமே, ஆறுதலே. அன்பின் சிகரமே, ஆருயிரே, அணைக்கும் தெய்வமே, ஆறுதலே. ஹல்லேலூயா. அன்பு தகப்பனே, இந்த ஓய்வு நாள் கால பொழுதுலையும் கூட கர்த்தாவே, நீர் எங்களோடு இருந்து எங்களை நேரத்தை ஆசீர்வதித்து கொடுத்து சரியான நேரத்துக்கு உற்சாகமாய் நாங்கள் தேவனுடைய ஆலயத்திற்கு கடந்து செல்ல தனித்தனியாக அல்ல ஆண்டவரே, குடும்பங்கள் குடும்பங்களாக கடந்து செல்ல குடும்பங்களிலே காணப்படுகிற பார்வோனின் தந்திரங்களை நிர்மூலமாக்கி என் ஆண்டவர் தகப்பனே ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் கொண்டு சென்று ஆண்டவரை தேவாலயத்திலே மகிழ பண்ணுவீராக. இந்த நாள் முழுவதும் தங்களுடைய ஆண்டவரே முழு இருதயம் ஆத்மா பலத்தோடு உங்களுடைய ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு ஊழியக்கார பிள்ளைகளையும் நினைந்தருளும், அவர்களை காத்துக்கொள்ளும். போக்கிலும் வரத்திலும் தேவ பிரசன்னம் காத்தருள ஜெபிக்கிறோம். வல்லமையாய் பயன்படுத்தும் ஆண்டவரே. எத்தனையோ எதிர்வல்லமைகளுக்கு நடுவில் நீங்கள் உயிருள்ள தேவன், ஜீவன் உள்ள தேவன், ஆண்டவரை மாட்சிமை பொருந்தினவர் என்பதை நிரூபிக்கத்தக்கதாக இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் வல்லமையாய் பயன்படுத்தும். ஒவ்வொரு சபைகளையும் வேலியடை எத்தனையோ எதிர்ப்புகளுக்கு நடுவிலையும் என் ஆண்டவரின் ராஜ்யம் விரிவடைய உமது பாதத்திலே எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எங்களோடு பேசும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலையும் கூட நாம் தேவ செய்தியை பார்க்கலாம். இந்த நாள் நாம் பார்க்க போகிற தேவ செய்தியின் தலைப்பு அன்றும் இன்றும் என்கிற தலைப்பில் நான் தியானிக்க ஆரம்பித்தேன். இதை நாம் யோபு 29ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்க முடியும். யோபு 29ல் முதல் 6 வசனங்கள். பின்னும் யோபு தன் பிரசங்க வாக்கியத்தை தொடர்ந்து சொன்னது, சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் இருந்தது, பிரகாசித்தது. அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. அப்பொழுது சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார். என் பிள்ளைகள் என்னை சூழ்ந்திருந்தார்கள். என் பாதங்களை நான் நெய்யினால் கழுவினேன். கன்மலையிலிருந்து எனக்காக எண்ணெய் நதி போல் ஓடி வந்தது. அந்த செல்வ நாட்களின் சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். இந்த இடத்திலே நாம் பார்க்கும்போது யோபு தான் தேவனால் அருமையாக ஆசீர்வதிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் ஆசீர்வாதமாய் வாழ்ந்த நாட்களை நினைவு கூறுகிறார். இது சில பேர் நினைவு கூர்ந்து பெருமையாக சொல்லுவது போல அல்ல. என் தேவனுடைய கரம் அந்த நாளிலே என் வீட்டின் மேலே எனக்குரிய சகலவற்றின் மேலே அப்படியெல்லாம் இருந்ததே என்று சொல்லி அந்த நாட்கள் மறுபடியும் வந்தால் நலமாயிருக்கும் என்று யோபு இந்த இடத்துல சொல்லுகிறார். ஆனால் அதை விட மேலான நாட்களை யோபு தன் வாழ்நாளிலே அனுபவித்தார் என்பதை யோபு 42ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த இடத்தை நாம் பார்க்கும்போது அந்த நாட்களிலே அவர் எதையெல்லாம் ஆசீர்வாதம் என்று இந்த இடத்தில் சொல்லுகிறார் என்று பார்க்கும்போது, காப்பாற்றி வந்தார்.
வேலி அடைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. பிள்ளைகள் அவருடைய பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல அவர்களுடைய சமாதானம் பெரிதாயிருந்த காலங்கள். அப்படியே அந்த இருள் ஒருவேளை தங்களுடைய வாழ்க்கையில வந்தாலும் கூட அவர் தந்த தீபம், இருள் வராத ஒரு குடும்பம் என்ன உண்டு? எந்த குடும்பத்திலையுமே சில பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கலாம். ஆனால் அவர் எப்படி கடந்தார் என்று சொல்லுகிறார். அவர் தந்த தீபம், அவருடைய வார்த்தைகள் நமக்கு தீபமாய் இருக்கிறது, பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. இந்த இடத்துல பார்க்கிறோம், அவரே தீபமாய் இருந்தார். என் இருளை கடந்து போனேன். தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. இன்றைக்கு அநேகர் அப்படித்தான். இன்னைக்கு கூட தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தரால் வேலியடைக்கப்பட்ட ஒரு அருமையான சீர்பொருந்திய காலங்கள் ஒருத்தருக்கு இருக்குமானால் இவருடைய வாழ்க்கை எப்படி கடந்து போகிறது என்று அநேகருக்கு ஒரு ஆச்சரியமாய் இருக்கும். எத்தனையோ ஆயுதங்கள் உருவாக்கி அனுப்பப்பட்ட போதிலும் எவ்வளவோ ஃபெயிலியரை சந்திக்க அவர்களுக்கு பல காரியங்களை நாமே தடைக்கல்லா நம்ம போட்ட போதிலும் எப்படி இவர்கள் வாழ்ந்து வருகிறாங்க என்று சொல்லி அநேகருக்கு ஒரு ஆச்சரியம் உண்டு. அந்த மாதிரி யோபு சொல்லுகிறார், கர்த்தருடைய ரகசிய செயல், அவரது வழி நடத்துதல், அவர் என்னோடு பேசின காலங்கள், எங்கள் குடும்பத்தை வழி நடத்தின காலங்கள், வழி இதுவே என்று சொல்லி எங்களுடைய வாழ்க்கையினுடைய வழிகளை சரிப்படுத்தி சீர்படுத்தி அருமையாய் நடத்த செய்த காலங்கள் அதெல்லாம் ஒரு நாளிலே இருந்தது. சர்வ வல்லவர் என்னோடு இருக்கிறதை ஒவ்வொரு நாளும் நான் உணர்ந்தேன். என் பிள்ளைகள் அவர்கள் என்னோடு இருந்தார்கள், சூழ்ந்திருந்தார்கள். இன்னைக்கு நிறைய நேரங்களில் ஆரம்ப காலங்களில் நான் யோசிப்பதுண்டு. இலங்கை ஜனங்களை யோசிக்கும் போது அவர்கள் பிள்ளைகளெல்லாம் எப்படியாவது கரை சேர்த்து ஏதாவது சில நாடுகளில் விட்டு விட்டு அவர்கள் தனியாக தாயும் தகப்பனும், சில நேரம் தாய் மட்டும் தனியாக இருக்கிறத பார்க்கும்போது எவ்வளவு கஷ்டமாக மனம் இருந்தது அந்த நாட்களில். இவர்களுடைய வாழ்நாளில் ஒரு கேள்விக்குறியாகவே வாழ்கிறாங்களே, அந்த பிள்ளைகள் தூர தேசங்களில் இருக்க இவர்கள் மாத்திரம் தனியாக உட்கார்ந்துருக்காங்களே என்று நினைப்பதுண்டு. ஆனால் இந்த நாட்களில் பார்த்தா இலங்கை ஜனங்கள் மாத்திரமல்ல, எல்லா ஜனங்களுடைய வீடுகளையும் பொதுவாக நிறையா பேருடைய வீடுகளில் பிள்ளைகள் உடன் இருப்பதில்லை. அவர்கள் எங்கேயோ போய் வாழ்கிறாங்க, எங்கேயோ படிக்கிறாங்க, எங்கேயோ ஹாஸ்டலில் தங்குறாங்க, எந்த இடத்துலையோ வேலை செய்கிறாங்க, எங்கேயோ வாழ்க்கைப்பட்டு போகிறாங்க. நினைத்து கூட பெற்றோரால் பார்க்க முடியாத அளவு தூரத்தில் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு வேளை எதற்காக இப்படி நடக்குதுன்னு நமக்கு தெரியல. ஆனாலும் இப்படியெல்லாம் ஆன நேரங்கள்லேயும் கூட அந்த பிள்ளைகளுடைய சமாதானம் ஒரு மனிதனுக்கு கிடைக்குமானால், அவர்கள் எப்பொழுதுமே தூரத்தில் இருந்தாலும் அந்த இருதயம் சமீபத்தில் இருந்து அப்படி நாம் உணர்வோம்னா அது ஒரு பெரிய பாக்கியம். யோபு சொல்லுகிறார், என் பிள்ளைகள் என்னை சூழ்ந்து இருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் இந்த நாட்களில் காணும், அத்தனையும் இழந்தாச்சு யோபு.
அப்ப அவர் சொல்லுகிறார், அவர் சூழ்ந்திருந்தார்கள், என் பாதங்களை நான் நெய்யினால் கழுவினேன், கன்மலைகளிலிருந்து எனக்கு எண்ணெய் நதியை போல சுரந்து வந்தது. அந்த நாட்களின் செல்வ நினைத்து பார்க்கிறார். இன்னைக்கு எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்ல நிலைமையில் இருக்கும்போது ஒரு மனிதனுக்கு என்ன நினைப்பாங்க? நம்ம இன்னும் நம்ம நல்லா இருக்கணும், நம் சரீரத்தை கவனித்து கொள்ள வேண்டும், நம்ம சில டயட்டில் இருக்கணும், சில எக்ஸசைஸ் பண்ணணும், சில நேரங்களில் நம்ம வாக்கிங் நடக்கணும், என்னெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஆனால் அதே சமயத்தில் தனிமையான ஒரு வாழ்க்கையில் இருக்கும்போது அவ்வளவாக சில நேரங்களில் விருப்பம் இருக்காது. அதுவும் யோபுவை போல யாருமே இருக்க முடியாது. எல்லாவற்றையும் இழந்து ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையில் தனக்கென்று ஆறுதல் சொன்ன பிள்ளைகள் கூட, வந்த பிள்ளைகள் கூட அதற்கு ஆறுதல் சொல்ல முடியாதபடி இன்னும் குற்றப்படுத்தி காண்பித்து கொண்டே இருக்கிற வேளையில அந்த யோபுடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும் அவர் நினைத்து பார்க்கிறார். அப்போ அன்றைக்கு என் வீட்டில் இவ்வளவு சிறப்பு இருந்ததே. பிரசங்கி 7:13-14 சொல்லுகிறது, தேவனுடைய செயலை கவனித்து பார், அவர் கோணலாக்கினதை நேர்மையாக்கத்தக்கவன் யார்? வாழ்வு காலத்தில் நன்மை அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய். மனுஷன் தனக்கு பின் வருவது ஒன்றை மாறி கண்டுபிடியாத படிக்கு தேவன் இவ்விரண்டையும் ஒன்றுக்கு ஒன்று எதிரடையாக வைத்திருக்கிறார். இப்போ தேவன் தான் இந்த இடத்துல யோபுடைய வாழ்க்கையில இந்த சாத்தானுக்கு அனுமதி கொடுத்தார். சாத்தான் சொன்னா, எல்லாம் நல்லா இருக்கிறதுனால தான் யோபு உன்னை தூஷிக்கல, எல்லாத்தையும் எடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு அந்த இடத்துல தேவனது பெர்மிஷனோட தான் உள்ள நுழைந்தார். ஆனா இந்த வசனத்துல பார்க்கிறோம், இப்படி தேவன் கோணலாக்கினதை யாரால நேராக்க முடியும்? அவர் காயப்படுத்தினா அவர் தான் காயம் கட்டுவார், அவர் அடைத்தா அவரால் தான் திறக்கவே முடியும். நான் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாய் இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவருக்கு என்ன, அவர் தான், நாம ஒன்று செய்யவே முடியாது. யோபு சிந்திக்கிறார், சமுதாயத்தில் எனக்கு எத்தனை மதிப்பு இருந்தது என்று சொல்லி. யோபு 29:7-18 அவ்வளோ வாசிக்க முடியாது, சில வசனங்கள் நம்ம பார்க்கலாம். நான் பட்டண வீதியாய் வாசலுக்குள் புறப்பட்டு போய் வீதியில் என் ஆசனத்தை போடும்போது அங்கே என்ன நடக்குமா? வாலிபர் ஒளிந்து கொள்ளுவார்கள், முதியோர் எழுந்து நிற்பார்கள், பிரபுக்கள் பேசுகிறதை நிறுத்தி கையினால் தங்கள் வாயை பொத்தி கொள்ளுவார்கள், பெரியோரின் சத்தமெல்லாம் அடங்கி அவர்கள் யோபுவை பார்த்த உடனே அமைதியாயிருவாங்க என்று போட்டிருக்கிறது. என்னை கேட்ட காது நான் கேள்விப்படும் போதெல்லாம் என்னை பாக்கியவான் பாக்கியவான் என்று சொல்லி சொல்லி சாட்சியிட்டது. ஏன்னா நான் எப்படி இருந்தேன்? முறையிடுகிற ஏழையை நான் உற்று கவனித்தேன். அவனுடைய திக்கற்ற பிள்ளைகள், உதவியற்றவர்களுக்கு நான் ரட்சிப்பாய் இருந்தேன், மீட்பாய் இருந்தேன், அவருடைய தேவைகளை நான் உதவி செய்தேன். கெட்டு போக இருந்தவனுடைய ஆசீர்வாதம் என்மேல் வந்தது, விதவையின் இருதயத்தை கம்பீரிக்க பண்ணினேன். ஒரு சகோதரி சொன்னாங்க, அவங்களுக்கு இருந்த அந்த சொந்த வீடு, அவங்களுடைய ஹஸ்பண்ட்க்கும் அவங்களுக்கும் தங்குறதுக்கு ஒரு சொந்த வீடு இருந்ததா. அந்த வீடு மாத்திரம்தான் அவங்களுடைய வாழ்க்கையில் நிறையா தடைகள் வந்து எல்லாம் இழந்த போது அந்த ஒரே ஒரு சொந்த வீடு இருந்ததா. அப்போ அந்த சகோதரி அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய கரங்கள் ரெண்டையும் வானத்துக்கு நேராக ஏறெடுத்து எப்போதும் நான் கேட்பேன், பரத்திலேருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பி தாரும், அனுப்பி தாரும் என்று சொல்லும்போது அவங்களுடைய ஹஸ்பண்டுடைய தம்பியே அதற்கு உதவி செய்து அந்த வீட்டை வந்து சேல் பண்ணாதபடி, அதை விற்று போடாதபடி, அது அவங்களுக்கே இருக்கும்படி அந்த நேரத்தில் கர்த்தர் அவர்களை எழுப்பினார். அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் கிடைப்பது இல்லை. அப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கெட்டு போக இருந்தவனுடைய ஆசீர்வாதம் என்மேல் வந்தது, ஒரு விதவையின் இருதயத்தை கம்பீரிக்க பண்ணினேன், நீதியை தரித்து கொண்டேன், அதுதான் என்னுடைய உடுப்பாகவே இருந்தது, நியாயம் எனக்கு சால்வையாய் பாகையாய் இருந்தது. இன்னைக்கு யார் யாருக்கு எது எது இல்லையோ அந்த இடங்களெல்லாம் நான் என்னால் முடிந்த அளவுக்கு நான் உதவி செய்தேன்னு சொல்றார். குருடருக்கு கண்ணாக, கால்கள் இல்லாதவனுக்கு கால்களாக, எளியவர்களுக்கு தகப்பனாக இருந்தேன். அறியாத வழக்கு நான் மற்றவங்களுடைய காரியத்தை இன்னைக்கு நமக்கு ஏதாவது ஒரு நிமிஷம் கேட்கறதுக்கே முடியல. வழக்கை தீர்த்து வைக்கிறதுக்கு யாரால முடியும்? அநேகர் நம்முடைய பாடு மாத்திரம் பார்த்துட்டு போகலாம், மற்றவங்களுக்கு உதவி செய்யவே கூடாது. அவர்களுக்காக ஒரு வார்த்தை பேசிட்டா கூட இத்தனை பேர் எனக்கு விரோதமாக எழும்புவாங்க, அதை விட இவர்களோடு சேர்ந்து நம்மளும் ஒத்து போயிடலாம் என்று சொல்லி நினைப்பாங்க. ஆனால் இங்கே நான் அறியாத வழக்கை ஆராய்ந்து பார்த்தேன். அநியாயக்காரன் இருந்தால் அவனுடைய கடவாய் பற்களை உடைத்து அதில் சிக்கி கொண்டிருந்த மற்றவர்களுடையதை வாங்கி அவர்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்லி ரொம்ப திருப்தியான வாழ்நாள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்குறோம். இப்போ பொதுவாகவே நீதிமொழிகள் 19:4 வாசிக்கிறபடி செல்வம் என்ன செய்யுமா? அநேக சிநேகிதரை சேர்க்கும். ஆனால் தரித்திரன் என்ன செய்வான்? தன் சிநேகிதனாலும் நெகிழப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அவருடைய சமுதாயத்திலையும் அவருக்கு எவ்வளவு மதிப்பு இருந்தது நினச்சி பார்க்குறாரு. இன்னைக்கு எல்லாம் இழந்தேன், கனத்தையும் இழந்தேன், மகிமை இழந்தேன், புகழ் செல்வாக்கை இழந்தேன். இன்னைக்கு என்னுடைய வேலைக்காரனுக்கு கூட என்னுடைய சுவாசம் அருவருப்பாக காணப்படுகிறது, என் மனைவிக்கு என்னுடைய சுவாசம் பிடிக்காம இருக்கிறது என்றெல்லாம் அவர் வேதனைப்பட்டு அந்த நாட்கள் மறுபடியும் என் வாழ்விலே வராதா என்று சொல்லி ஏக்கத்தோடு சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். 2 கொரிந்தியர் 9:8 முதல் 11 வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாகவும் சகலவித நற்கிரியைகளையும் பெருகுகிறவர்களாகவும் இருக்கும்படியாக தேவன் சகலவித கிருபையை உங்களுக்கு கொடுப்பாராக.
வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடி, நம்ம விதைக்கிறோம்ல, நம்ம கொடுக்கிறோமே, இல்லாதவர்களுக்கு உதவி செய்கிறோமே, திக்கற்ற பிள்ளைகள் அவர்களுக்கு படிக்க வைக்க அவங்களுடைய தகப்பன் படிக்கவே வைக்க முடியாது. அவர் ஒரு குடிக்காரராக இருப்பார். தாய் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களா இருப்பாங்க, இயேசுவை அறியாதவங்களா இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட குடும்பத்தில் அருமையான சில பிள்ளைகள் வரலாம். அந்த பிள்ளைகளுடைய படிப்புக்கு நம்ம உதவி செய்கிறோம்ல, ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறோம்ல, அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, விதைக்கிற உனக்கு, நீ செய்யணும்னு நினைத்திருக்க உனக்கு கைகள்ல ஆசீர்வாதத்தை கொடுப்பேன், விதைப்பதற்கு உரியதை நான் கொடுப்பேன், புசிக்கிறதற்கு ஆகாரத்தை கொடுப்பேன், விதையை அழித்து அதை பெருக பண்ணி நீதியின் விளைச்சலை உனக்கு வர்த்திக்க செய்வார். எல்லாத்துலேயும் நீங்கள் பெருகி கொண்டே போறீங்க. உதார குணமாய் மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலையும் நீங்கள் பெருக வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில பேருக்கு நம்ம உதவி செய்வது கடலில் பெருங்காயம் கரைச்ச மாதிரி. எப்படின்னா, அவர்கள் எப்போதும் உதவிகளை பெற்றுக்கொண்டே இருக்கணும்னு நினைப்பாங்களே தவிர, அந்த கொஞ்சத்தை வைத்து அநேகம் காரியங்களை செய்து அவர்களுக்கு இருக்கிற நல்ல இளமை, நல்ல வாலிப வயது, நல்ல ஸ்ட்ரென்த்து, நல்ல ஞானம், புத்தி இவைகளை வைத்து டெவலப் பண்ணுறதுக்கு விரும்பவே மாட்டாங்க. எப்பொழுதும் நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கணும், அவங்க கொடுக்கணும். ஒருவேளை சில குடும்பங்களிலே பாருங்கள், தாய் தகப்பனுக்கு எந்த ஒரு அவங்களுக்குன்னு ஒரு சோர்ஸ் இருக்காது. அப்படிப்பட்ட நிலைமையில கூட நாம் யாரிடத்திலையும் கையேந்தி நில்லாதபடி கர்த்தரை நோக்கி பரத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும் என்று கேட்கும்போது கர்த்தர் நிச்சயமாக தருவார். நம்மை போஷிக்க, நம்மை பராமரிக்க, நம்மை பாதுகாக்க நம்மை படைத்த தேவன் அவர் பொறுப்புள்ளவராக இருக்கிறார். யோபு 29:19-25 அவர் சொல்லி மகிழ்கிறது என்ன? என் தேவனோடு என்னுடைய உறவு எவ்வளவு அருமையாய் இருந்தது, என்னால் மறக்க முடியாத ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களோடு இருந்தது என்று சொல்லுகிறார். என் வேர் தண்ணீர்களின் ஓரமாய் படர்ந்தது, என் கிளையின் மேல் பனி ராம் முழுவதும் தங்கியிருந்தது. என் மகிமை என் மேல் செழித்து ஓங்கி என் கையில் உள்ள என் வில் புது பலன் கொண்டது. அப்போ இதை நாம் பார்க்கும்போது சங்கீதம் முதலாம் சங்கீதத்தில், எரேமியா அதிகாரத்தில், ஏசாயா அதிகாரத்தில் நம்ம வாசித்தோம்னா, நீர்க்கால்கள் ஓரமாய் தண்ணீர்கள் அண்டையில் நடப்பட்ட மரங்கள் எப்படின்னு பார்க்கும்போது அத்தனை ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தரோடு, ஆவியானவரோடு, வார்த்தையோடு நெருங்கின தொடர்பு உடையவராக இந்த யோபு இருந்தேன் என்று சொல்லுகிறார். எனக்கு செவி கொடுத்து காத்திருந்தார்கள், என் ஆலோசனையை கேட்டு மௌனமாய் இருந்தார்கள். இது எவ்வளோ ஒரு பிளெஸ்ஸிங் பாருங்க. இன்னைக்கு எவ்வளோ ஊழியக்காரர்கள் அவங்களுடைய ஆலயத்துக்கு வர்றவங்க கூட சில நேரம் கொஸ்டின் எதிர்கேள்விகள் மேலே கேள்விகள் கேட்கும்போது சில நேரம் இருதயம் வலிச்சு போகும், ஊழியக்காரருடைய இருதயம். ஆனால் உண்மையிலே அதை நம்ம உற்று கவனித்தோம்னா அதுக்குள்ளே இருக்கிற ஸ்பிரிட்டு தான் அந்த ஆவி. அந்த ஆவி தான் என்ன செய்யுது, எதிர்த்து நிற்கிற ஒரு சுபாவத்தை அவர்களுக்குள் கொடுக்குது. நேச்சுரலாக அவங்க இயற்கையாக அவங்க அப்படி கிடையாது. ஆனால் அந்த இருளின் கிரியைகள் அவர்களுக்குள் நுழையும் போது, யூதாசுக்குள் பிசாசு நுழைந்தவுடனே அவன் என்ன செய்கிறான், இயேசுவை எப்படி காமிச்சு கொடுக்கணும்னு ஓடி போகிறான். அதை செய்து முடித்தான் சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்படி தான் ஒரு சிலருடைய இருதயத்திலே சத்துரு இடம் பிடித்து அவன் நினைச்சுக்கிறான், எதிராய் செயல்பட வைக்கிறான். ஆனால் இந்த ஆசீர்வாதமான நாட்களிலே அவனுக்கு செவி கொடுக்க எல்லாம் காத்திருந்தார்களாம். அவர் வாயிலிருந்து வருகிற வார்த்தையை கேட்கிறதுக்கு ஆவலோடு இருந்தாங்களாம். எப்படி பின்மாரிக்கு ஆசையோடு காத்திருக்கிறவர்கள் போல, ஆசையுள்ளவர்கள் போல வாயை ஆ என்று திறந்தார்களாம். ஒருத்தரை பார்த்து சிரிக்கும்போது, நகைக்கும் போது அவர்கள் வந்து இவன் என்ன சிரிக்கிறான் என்று சொல்லாதபடி முகக்கலையை மாற பண்ணவே இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதில் பார்க்கும்போது நான் எப்படி இருந்தேன், எல்லோருக்கும் ஒரு ஆசீர்வாதமாய் இருந்தேன். 22ஆம் வசனம், அவர்கள் வழியே போக எனக்கு சித்தமாகும் போது நான் தலைவனாய் உட்கார்ந்து இராணுவத்துக்குள் ராஜாவை போலவும் துக்கித்தவர்களை தேற்றரவு பண்ணுகிறவனை போலவும் இருந்தேன். அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது தேவனோடும் நல்ல உறவு, மனிதர்கள் நம் மத்தியில் நல்ல கனம், அந்த காலங்கள் இப்பொழுது வராதா என்று ஏங்குகிறார். யோபு 30:1 சொல்லுது, இப்பொழுதோ அன்றைக்குள்ள காரியங்களெல்லாம் இப்படி, இன்றைக்கு உள்ளது என்ன? என்னிலும் இள வயதானவர்கள் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள். இவர்களுடைய பிதாக்களை நான் என் மந்தையை காக்கும் நாய்களோடு வைக்கக்கூட வெட்கப்பட்டிருப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நாளில் கூட நாம் சொல்லி தரணும். சின்ன பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளை வளர்க்கும் போது நாம் இவைகளையெல்லாம் சொல்லி கொடுக்கணும். பிள்ளைகளுக்கு நாம் சொல்லி கொடுக்கும்போது முதிர் வயதில் கூட அவர்கள் அதை விடாது இருப்பார்கள் என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். நல்ல காரியங்களை சிறிய பிராயம் முதலே பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். ஏன்னா இவர்கள் பாருங்க, இப்படி தான் இருக்கிற பிள்ளைகள் தான் நாளைக்கு வாலிப பிள்ளைகள் ஆகுவாங்க, பெரியவங்களாவாங்க. அவங்களுக்கு என்ன தாய் தகப்பன் போதித்து இருக்கிறாங்களோ அப்படித்தான் அவர்கள் அவங்களுடைய சமுதாயத்தில் வர முடியும். அதனால தான் நம்ம ஆலயத்துக்கு போகிறது மட்டும் இல்லை, நம்முடைய பிள்ளைகளை தேவாலயத்துக்கு கொண்டு வர வேண்டும். குழந்தையிலிருந்தே அநேக தங்களுடைய பிள்ளைகளை தவறாமல் கொண்டு வருகிறவங்க உண்டு. அவர்களுக்கு மேலே தேவன் வைக்கிற அபிஷேகமே ரொம்பவும் வித்தியாசப்பட்டது. அதே மாதிரி கர்ப்பத்தில் அந்த கர்ப்பத்தின் கனியை சுமந்து கொண்டு கடைசி வரைக்கும் கூட நம்ம ஆலயங்களிலே வருகிற அநேகரை பார்க்கும். அந்த பிள்ளைகள் மீது தேவன் வைத்திருக்கிற அந்த அபிஷேகம் விலையேற பெற்றதாக இருக்கும். அதை நாள் அடைவிலே அந்த தாயும் தகப்பனும் கண்டு மகிழுவாங்க. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒருவேளை நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து அந்த நாள் போல ஒரு நாள் என் வாழ்விலே வராதான்னு நினைக்கிறீங்களா? அன்றைக்கு நான் எப்படியெல்லாம் இருந்தேன், நம்ம பெருமை பாராட்டலை, ஆனால் இந்த நாளில் இருக்கிற நிலைமையால் கண்ணீர் விட்டு கலங்கி போய் வேதனையோடு வாழாத படிக்கு நாம் அந்த நாட்களிலே இருந்த சீர் எனக்கு இந்த நாளில் இருந்தால் இன்னும் அதிகமாய் உமக்காக வாழுவேனே, என்னுடைய சரீரத்தை நான் பார்த்து கொள்ளுவேனே, வாழ்வதற்கு விருப்பத்தோடு நான் வாழ்வேனே, நீர் என் மீது வைத்திருக்கிற அந்த தரிசனத்திற்கு என்னை ஒப்பு கொடுப்பேனே, இன்னும் அதிகமாய் நான் சந்தோஷமாய் என்னுடைய வாழ்நாளை கடத்துவேனே என்றெல்லாம் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிற ஒரு போது வெட்கப்பட்டு போவதே கிடையாது. இன்னைக்கு நாம் பழைய பெருமையை பேசுறதுக்காக இந்த வார்த்தையை தியானிக்கலை. யோபு அப்படி சொல்லவே இல்லை. அவர் நினைத்து பார்க்கிறார், கர்த்தருடைய அருமையான காலங்கள், அவருடைய ரகசியமான செயல்கள், அவருடைய ஆலோசனைகள், என் வீட்டை சுற்றிலும் அவர் வேலியடைத்திருந்த காரியங்கள், அவரால் நாங்கள் பாதுகாக்கப்பட்ட காரியங்கள், சமுதாயத்திலே உயர்ந்த நிலை, இதெல்லாம் நினச்சி பார்த்து அவருடைய உள்ளம் ஏங்குகிறது. அந்த நாட்கள் மறுபடியும் வராதா என்று சொல்லி அப்படியே அந்த நீதிமானாய், சன்மார்க்கனாய், உத்தமனாய் தேவனோடு இணைந்து நடந்து அவரோடு சஞ்சரித்து வாழ்ந்த அந்த யோபு எவ்வளோ உபத்திரவங்களுக்கு நடுவிலையும் தன் வாயினால் பதறி ஒரு வார்த்தை தேவனுக்கு விரோதமாய் பேசாத அந்த யோபுவை தேவன் யோபு 42ஆம் அதிகாரத்தில் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதித்து அந்த ஆசீர்வாதமுள்ள வாழ்க்கையை அனுபவிக்கத்தக்க தீர்க்காயுசை கொடுத்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து இறுதி வரை அந்த வாழ்க்கையை வெற்றியோடு வாழச் செய்தார். அந்த தேவன் தான் உங்களுடைய தேவன். அவர் உங்களுக்கும் செய்வார். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் பரலோக தேவனே, இந்த வார்த்தையை கேட்ட தமது பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எத்தனையோ வாழ்க்கையில நொந்து போய் வாழ்ந்தாலும் என் ஆண்டவரை இம்மையிலே ஆண்டவரை நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறவர், மறுமையிலும் நித்திய ஜீவனை கொடுத்து இந்த உலகத்திலே நாங்கள் விதைக்கிறவர்களுக்கு விதைக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கு ஏற்ற பலனை எங்களுக்கு மறுமையிலே கொடுக்கிற தேவன் ஆண்டவரே, இதை நினைத்து பார்த்து தங்கள் உள்ளத்தை தேற்றிக்கொள்ள ஆறுதல் அடைய என் அன்பு தெய்வமே, எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு. அந்த காலங்கள் வருகிற வரைக்கும் நான் ஆண்டவருடைய சமூகத்திலே தேவன் என்னை எப்படியெல்லாம் பாதைகளிலே நடத்த சித்தமாக இருக்கிறாரோ அந்த பாதைகளிலே நடத்தப்படும் போது நானும் எனது குடும்பமும் என்னுடைய பிள்ளைகளும் உறுதியான விசுவாசத்தோடு நிலைத்திருந்து ஆண்டவரே, நாங்கள் யோபுவை போல 2 மடங்கு ஆசீர்வாதங்களை பெற்று இந்த உலகத்திலே நாங்கள் சாட்சியாய் வாழ்வோம் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே.
தூய ஆவியானவர் எங்களுடைய உள்ளங்களின் காயங்களை ஆற்றி, ஒவ்வொரு பிள்ளையுடைய காயங்களை ஆற்றி, அதை உள்ளத்தின் ஆண்டவரே வேதனைகளை ஆண்டவரே நீர் மாற்றி போட்டு இப்பொழுதே உம்முடைய நம்பிக்கை நான் நிரப்புவீராக. விசுவாச வரத்தை நீர் கொடுப்பீராக. என் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அவைகளை நினைத்து துதித்து பாடி சோத்தரித்து மகிமைப்படுத்தி ஆண்டவரே அப்பா ஆண்டவரே பெரிய காரியங்களை இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள, இழந்து போன நன்மைகளை விட நேர்த்தியான நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் தாமே உதவி செய்வீராக. அதிசயமான வாசல்கள் அவர்களுக்கு திறக்கப்படட்டும். மேன்மையான உன்னதமான ஸ்தானங்களிலே இந்த பிள்ளைகளை கொண்டு செல்லும். அவர் இழந்து போன சரீர பலனை மறுபடி கொடுங்க, மறுபடி கொடுங்க. அவருடைய நம்பிக்கைக்கு ஏற்ற சூழ்நிலைகளை உண்டாக்கி தாங்க. அவரை சந்தோஷப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, கரத்துல வல்லமையாய் பயன்படுத்துங்க. ஆண்டவரே இரக்கம் செய்யுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.